வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்துக்குட்பட்ட காந்திபுரம் VKK Menon road சித்தாபுதூரில் உள்ள CMC காலனியில் வசிக்கும் தூய்மை பணியாளர்கள் 22 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் பட்டா கேட்டு தனித்தனியாக கோரிக்கை வைத்து மனு கொடுத்தனர். CMC காலனியில் சுமார் 80 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் தூய்மை பணியாளர்கள் தங்களது வீட்டிற்கு முறைப்படி பட்டா கேட்டு பலமுறை கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் தமிழக முதல்வர் ஆகியோருக்கு முறைப்படி மனு கொடுத்தும் எந்த பயனும் அளிக்காததால் நீதிமன்றம் சென்று பட்டா கேட்டு வழக்கு தொடர்ந்துள்ளனர். அவ்வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அது சமயம் மேலும் துவண்டுவிடாத தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து அரசு துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் காந்திபுரம் சித்தாபுதூர் CMC காலனியைச் சேர்ந்த 22 குடும்பத்தினர் தள்ளாத வயதிலும் தட்டு தடுமாறி வந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் கோவை மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து வருகிறோம் என்று கூறிக்கொண்டு சரியான அடையாளம் மற்றும் அடையாள அட்டை இல்லாத சில நபர்கள் CMC காலனிக்குள் புகுந்து கண்ட நேரத்தில் கணக்கு எடுக்க வந்திருக்கிறோம், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்கள், நீங்கள் இங்கு எத்தனை வருடங்களாக இருக்கிறீர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் யார் என்ற தேவையில்லாத கேள்விகளையும் அங்கு வசிக்கும் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணிக்காக வெளியே சென்றிருக்கும் போது வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகள் அச்சப்படும் வகையில் வீடு வீடாக புகுந்து நோட்டமிடுவது உண்மையான கோவை மாநகராட்சி அதிகாரிகளா அல்லது அதிகாரிகள் போர்வையில் அங்குள்ள குழந்தைகளை சீர்குலைக்க CMC காலனியில் அத்துமீறி நுழைந்து உளவு பார்ப்பது யார் என்று கோவை மாநகராட்சி தெளிவுபடுத்துமா? CMC காலனியில் வசித்து வரும் தூய்மை பணியாளர்களின் வேதனையையும் சோதனையையும் தீர்ப்பதற்காக மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனுக்களை கொடுத்தனர். அப்போது அங்கிருந்த அதிகாரி மனுக்களை பெற்றுக்கொண்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்று கூறியுள்ளனர். மேலும் மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்த CMC காலனியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் எமது MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர். தள்ளாத வயதிலும் கைத்தாங்களாக தட்டு தடுமாறி வந்து தடம் மாறாமல் மனு அளித்த 22 பேருக்கும் தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? தூய்மை பணியாளர்களை கண்டாலே எரிந்து விழும் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்? கோவை மாவட்ட ஆட்சியர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களது கவனத்திற்கு கொண்டு சென்று தூய்மை பணியாளர்களின் 22 மனுக்களையும் பார்வைக்கு அனுப்பி பட்டா கிடைக்க வழிவகை செய்வாரா என்ற ஏக்கத்தில் இருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு திராவிட மாடல் அரசு அனைவருக்கும் அனைத்தும் என்று கூறி வருவது போல ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே மனித மலத்தை மனிதனே அள்ளும் அவல நிலையில் வாழ்ந்து தற்போது உள்ள விஞ்ஞான காலத்தில் ஏற்கனவே ஆண்ட கட்சியிடமும் தற்போது ஆளும் கட்சியிடமும் கையேந்தி நிற்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டது யாரால்? எனவே சமூக நீதி, சமூக நீதி என்று பேசும் திராவிட மாடல் அரசு சமூக நீதியை காக்கும் வகையில் பரிதவித்து நிற்கும் 22 குடும்பங்களும் பயன்பெறும் வகையில் பட்டா வழங்கி பாதுகாக்குமா அல்லது சமூக நீதியை காற்றில் பறக்க விடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Corporation commissioner office. 22 பேர் இருக்கிறாங்க. சார், கொஞ்சம் செக் பண்ணிடுங்க சார். கொடுங்க உங்க டீடைல்ஸ்.
ஆமாம், நீங்கள் கொடுத்த பெட்டிஷன் சார் கமிஷனர்
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து வாங்கிட்டாங்க.
ஆமாம் சார், வாங்கிட்டேன் சார். பிரிட்டிஷ் காலத்தில் அந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்ட இடம் சார்.
அதான் அந்த 22 பேர்த்துக்கு தானுங்க.
சுதந்திரம் வாங்க, ஆமாம் சார், 1942ல் வந்து வேலைக்கு சேர்ந்தோங்க சார்.
சரிங்க.
அதனால் கார்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயவு பண்ணி எங்களுக்கு வந்து பட்டா வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சரி
மாமன்றத்தில் 2001ல் வந்து ஒரு தீர்மானமே நிறைவேற்றினாங்க சார். அந்த தீர்மானத்தில் வந்து விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
அதனால் ஆணையாளர்
அது கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு சொல்லிடுங்க சார், அவங்க பாசிட்டிவாக கொடுப்பாங்க சார். அதான் நான் செக் பண்ணிடுறேன். அதான் அது என்னென்னு விசாரிச்சுட்டுங்க பண்ண சொல்கிறேன். Thank you.
இல்லை, உங்களுக்கு பிடிச்சாங்க அப்படின்னு நீங்கள் செலவு பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் ரீஇம்பர்ஸ்மெண்ட் வேணால் பண்ணலாம். உங்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பில் இருக்கா?
தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்காத
சார், இவங்களுக்கு இஎஸ்ஐக்கு பணம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பணம் கொடுத்ததுனால தவிர கார்டு கொடுக்கல, பேமெண்ட் கட் ஆகிட்டாங்க.
இல்லை, நீங்கள் கார்பரேஷனுக்கு போகணும். இது எங்கள் கண்ட்ரோல்லே வராது.
சுப்ரீம் பார்த்தீங்கன்னா
யார் எங்கே வந்து சொன்னாலும் கவர்மெண்ட் சைடு என்னென்ன ரூல் வந்து ஜிஹெச்சுக்கு ரெஃபர் சொல்லணும்.
வீட்டுக்காரங்க சாலை வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் வந்து என்கரேஜ்மெண்ட்லாம் எழுதி கொடுக்குறாங்க.
என்னால் காசு கட்ட முடியல, நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னா கவர்மெண்ட் அறிவிப்பு முதலமைச்சர் காப்பி வச்சு நீ போய் கவர்மெண்ட்டை பார்த்துக்க சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க.
ரைட்டாக அவங்க நாங்கள் இத்தனை வருஷம் நாங்கள்
இல்லை, அது ப்ரைவேட்லேயும் கிளைம் பண்ணிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கிற மாதிரி தெரியல.
அதான் டபிள்யூபி பார்க்குறேன் 19 போகிறாங்க.
முதலமைச்சர் காப்பியில் அவங்க வச்சிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. துப்சாமி நாயுடு, கங்கா, கேஎம்சி இல்லவே இல்லை.
சரி.
கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் நமக்கு ஏதாவது ஒரு இஷ்யூன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக நீங்கள் போய் பார்த்துங்க அப்படின்னு தான் ரெஃபர் பண்ணுவாங்க.
அவங்க எதுவும் பண்ணணும்னு
அதை நீங்கள் கார்பரேஷன்.
சார் அவர் பார்க்கணும்.
ஆஸ்பத்திரி வேலை செஞ்சுட்டு இருந்தது. ரெண்டாவது என்ன பண்ண, காட்டூர் வார்டு ஆஃபீஸு அங்கே வேலைக்கு மாற்றிட்டாங்க.
ம். ம்.
புரிஞ்சுதா?
எத்தனை வருஷம் வேலை செஞ்சாங்க அவங்க?
அதுக்கு 2002 அங்கே தான் இருந்தாங்க.
ம். ம். நீங்கள் எங்கே வேலை செஞ்சீங்க?
எங்கள் அப்பா நான் அங்கே தான் பாவனாப்பாளையத்தில்
ம். எந்த வார்டுங்க?
ஒன்றாவது குட்டப்பாருக்கு
என்ன வேலை செஞ்சீங்க? என்ன?
சீப்பர் தீ வலிச்சு பம்பு ட்ரம் தூக்குனா கீழே வந்து செத்துருவா, மேலேருந்து இப்படி வந்தா.
ம். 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 ஏன் உங்களுக்கு அந்த உபகரணங்கள்லாம் தரலையா?
புரியுதா? இல்லையா, கொடுக்கல.
ஏன் தரலீங்க?
ஏமாற்றி நான் கேட்டேன், அங்கே போய் கேள அப்படின்னா என்ன பண்ணுறது?
கேட்டீங்களா நீங்கள்? ம்.
அப்புறம் போய் மாதம் மாதம் வேலை செஞ்சு போட்டு போகணுமா டிச்சுருக்க எங்களுக்கு கொடுத்தாகணும் அந்த வீடு.
ம். ம்.
இப்படி உதயநிதிக்கு இருக்கும் போதெல்லாம் நாங்கள் தான் இருந்தோம். புரிஞ்சதா?
ம்.
உதயநிதி காசு பிடிச்சாங்க. புரிஞ்சா? அந்த காசு வாங்கலை, ஒருத்தருக்கு வாங்கலைன்னு கேட்டு வாங்கலை.
ம். ம்.
என் காடு பென்ஷன் காசு பிராடன்ட் ஃபண்டு காகிதம் காணாமான்னு சொல்லி முடி விட்டுட்டாங்க.
ம்.
அந்த காசு நான் வாங்கலை, ரிட்டையர்டான காசு இன்னும் வாங்கலை.
ம். ரிட்டையர்டுக்கு அந்த காசு உங்கள் வரல.
எங்கள் அம்மாவுக்கு வாங்கலை, ஒருத்தர் தான் வாங்கலை.
ம்.
நான்
எல்லாம் இந்த மாநகராட்சி வச்சுக்கிட்டாங்க அவங்களே.
வச்சுருக்காங்க.
ஆ.
அதை திருட்டி கொண்டு போய் மரண சர்டிஃபிகேட்டு எங்கள் ஐயனது நம்மளை எங்கள் அம்மாவை தூக்கி கொண்டு போய் திருடி கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில்.
ம். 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 ம்.
புரிஞ்சுதா?
ம்.
சொல்ல சொல்ல பீ வளைச்சு வாங்கினாங்க. தலையில் கொட்டி போய் வாங்கினேன்.
ம்.
1 ரூபா 30 ரூபா மாதம் 1 ரூபா 1 ரூபாய் 1 ரூபா கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு 20 ரூபா, 10 ரூபா மேல் செலவுக்கு
ம். நீங்கள் கடைசியாக வாங்கின சம்பளம் எவ்வளோ வாங்குனீங்க?
10 ரூபாய் தான் வாங்கினேன் கடைசி லாஸ்ட்டு.
ம்.
அப்புறம் ரெண்டாவது காசு கொடுக்குறேன் கொடுக்குறேன் பிரிட்டிஷுக்கு அப்புறம் சொத்து நதிக்கெல்லாம் காசு பிடிச்சாங்க. அந்த காசெல்லாம் கொடுக்கல. என்ன ஆசை?
ம்.
அப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சு நாங்கள்லாம் சும்மா போகிறத இடத்துல கொடுத்து வீடு பிரிட்டிஷ்காரத்தில் எங்களுக்கு தான் இடம் கொடுத்தது.
ம். உங்கள் கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க? உங்கள் கூட எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? ம்.
22 வீட்டுக்காரங்க.
22 வீடுகளாமா?
22 22.
பெருமதிப்பிற்குரிய MAKKAL THEERPU பத்திரிகையாளர் அவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குறை தீர்க்கும் கூட்டத்துக்கு இங்கே தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அதாவது இவங்க தூய்மை பணியாளர்னா இப்போ தூய்மை பணியாளர்கள் இல்லை, கடந்த 1949 இந்தியா சுதந்திரம் வாங்கினது அடுத்த வருஷத்துலேருந்து இவங்க சித்தாப்புதூரில் காந்திபுரம் மெயின் சிட்டி சித்தாப்புதூரில் குடியிருந்தவங்க, குடி இருந்துக்கிட்டு இருக்கிறவங்க. இவங்க எத்தனை தலைமுறையாக குடியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 தலைமுறையாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20-23 வீடுகள் மட்டும்தான் இருந்தது. காந்திபுரம்ங்கிற ஒரு சிட்டி இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிட்டியாக உருவாகியிருக்கு. சிட்டியாக உருவாகிறதுக்கு முன்னாடியே இவங்களுடைய வாழ்வாதாரம் எங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா சித்தாப்புதூர். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் மலைமேடுகளும், பக்கத்தில் ஜெயிலு, சுடுகாடு, பொணம் எரிச்சா அந்த ஸ்மெல்லு வேறு, ஜெயிலில் தூக்கு தண்டனை கைதிகளுக்கு தூக்கு போட்டால் அந்த அலறல் சத்தம் கேட்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தூய்மை பணியாளராக இருந்தவங்க. இன்னைக்கு இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு எல்லாரும் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு மலத்தையே கையில் ஒரு பக்கெட் எடுத்து அந்த பக்கெட்டை தோலில் வச்சு சுமந்துக்கிட்டு போன காலகட்டத்தில் தூய்மை பணியாளராக வேலை செஞ்சவங்க. அப்படி அவங்க செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்குன்னு அங்கே ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்துல அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3 தலைமுறையாக அங்கே வகிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும் மத்திய அரசாங்கமாகட்டும் எந்த அரசாங்கம் இருந்தாலுமே ஒரு காலகட்டம் ஒரு 10 வருஷம் வேலை செஞ்சாவே அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க 3 தலைமுறையை கடந்து போயும் கூட இவங்களுக்கு என்ன பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுவே இவங்க கோரிக்கையை வச்சு 2021 மாமன்றத்தில் இவங்களுக்கு பட்டா கொடுக்கறதா தீர்மானமே போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த தீர்மானத்தையும் கூட நிறைவேற்றாம இப்போ இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளர் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை எல்லாம் வெளியே போக சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். தூய்மை பணியாளர்கள்னா அங்கே இப்போ வந்து இவங்க போனது சடனாக குடியேறணும் கிடையாது. 3 தலைமுறையா அப்பெல்லாம் படும் இந்தியா சுதந்திரம் வாங்கி பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அங்கே 13 வீடு 21 வீடு தான் இருந்தது. இன்னைக்கு அங்கே லட்சக்கணக்கான வீடுகள் உருவாகிருச்சு. அதுக்கு உருவாக காரணம் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள். இவங்கெல்லாம் அங்கே வாழ்ந்து உசுரோட இருந்ததுனால தான் இன்னைக்கு அந்த இடத்துல எல்லாரும் உசுரோட இருக்கலான்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது எதுன்னு பார்த்தோன்னா அது தூய்மை பணியாளர். இன்னைக்கு அப்படிப்பட்ட தூய்மை பணியாளரை அந்த இடத்துல மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அது மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் கைவிட்டு அந்த 2021 மாமன்றத்தில் போட்ட தீர்மானம் படி இவங்களுக்கு பட்டா வழங்கி அவங்களுக்கு குடியிருப்பு கொடுக்கணும். தூய்மை பணியாளர்கள் இவங்களாம் சொல்ல போனால் சுதந்திரத்துக்காக போராடினவங்களாம் கூட இருக்கலாம். அங்கே இருக்கிறவங்க சுதந்திர போராட்ட வீரர்களாவது நினைச்சாவது இவங்களுக்கு பட்டா அங்கே வழங்கணும். மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் சித்தாப்புதூரில் குடியிருக்கக்கூடிய இந்த 3 தலைமுறையை சேர்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு எவ்வித அழுத்தமும் கொடுக்காம அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு நம்மளுடைய சித்தாப்புதூர் குடியிருப்பு மக்கள் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அண்ணா பேசுங்க. பெயர் முருகேசன், சித்தாபுதூர் குடியிருப்போர் நலசங்கத்தினுடைய தலைவர். சித்தாபுதூரில் 1942 22 வீடுகள் வந்து மாநகராட்சி வந்து அப்போ நகராட்சியாக இருந்தது. 22 வீடுகள் வந்து ஒதுக்கீடு செய்தாங்க. அந்த 22 வீடுகள் பார்த்திங்கன்னா எல்லாருமே தூய்மை பணியாளர்கள். அங்கேருந்து சித்தாப்பூர்லேருந்து தான் நகரம் முழுவதும் எல்லா பக்கம் போய் இவங்க வந்து தூய்மை பணி செஞ்சுட்டு வருவாங்க. அப்போ தூய்மை பணின்னா என்ன தூய்மை பணின்னா இப்போ இருக்கிற நடைமுறைங்கிறது கிடையாது. அப்போ பார்த்திங்கன்னா மனிதனுடைய மலத்தை மனிதனே அள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. என்ன பண்ணுவாங்கன்னா மலத்தை வந்து வாளியில் அள்ளி அந்த வாளியிலேருந்து எடுத்து தோலில் வச்சு சுமந்து கொண்டு போய் அதை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பணிகள் வந்து அவங்களாம் செஞ்சாங்க. அதே போல் அந்த குடியிருப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒதுக்கப்பட்ட குடியிருப்பு பார்த்தீங்கன்னா அது பெரிய ஒரு சோளக்காடாக இருந்தது. பக்கத்தால் சுடுகாடு, அதுக்கு பக்கத்தால் ஜெயிலு. இது பார்த்தீங்கன்னா ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை கைதிகளெல்லாம் வந்து யாராவது வந்து மரண தண்டனை கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க கத்துற சத்தம், அவங்க போடுற சத்தம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேட்கும். ஒரு அபாய குரலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்கெல்லாம் அங்கே வாழ்ந்துருக்கிறாங்க. அதே போல் அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா விஷச்சந்துக்கள் நிறையா, இந்த பூச்சி, இந்த விஷப்பூச்சிகள்லாம் நிறையா இருக்கும். இதனுடைய மத்தியில் வந்து இவங்கெல்லாம் பயணம் பண்ணியிருக்காங்க. காலையில் மஸ்டலுக்கு போகணுமுன்னா அந்த 22 வீட்டில் ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து ஒரு சவுண்டு விடுவாங்க. காலையில் மஸ்டலுக்கு போனோன்னா அவங்க சவுண்டு விட்டதுக்கப்புறம் ரெண்டாவது வீட்டுக்காரங்க விழிப்புணர்வு வரும். 3 4 5 6 7 8 12 வரைக்கும் வந்துடும். எல்லாம் ஒன்றா தான் வந்து வெளியே வந்து பயணம் பண்ணி நகரம் முழுதும் அவங்க வந்து சுத்தப்படுத்திகிட்டு இருந்தாங்க. 3 தலைமுறையாக வந்து இந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு தூய்மை பணியாளரை எடுத்துட்டிங்கன்னா காலையில் வேலைக்கு போகிறாங்க. இந்த நகரம் நல்லபடியாக இருக்கணுங்கிறக்காக வந்து அவங்களுடைய குடும்பத்தையே பலிகாடாக்கிட்டு தான் போகிறாங்க. பலிகாடானா வந்து நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைகளுடைய கல்வியை கவனம் கொடுக்காம, பொருளாதாரத்தை கவனம் கொடுக்காம, அவங்களுடைய சந்தோஷங்களுக்கு துன்ப கஷ்டங்களுக்கு ஒரு துணை நிற்காம இந்த நகராட்சியே நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அப்படி இருந்து இந்த நகராட்சி வந்து நல்ல ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வந்தது அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பட்டா வேணும்னு சொல்லி பல முறை போராட்டம் பண்ணியிருக்கிறோம். பல முறை போராட்டம் பண்ணியிருக்கேன்னு சொன்னோன்னா கோவை மாநகராட்சி முன்னாள் மேயராக இருந்த மலரவன் அவர் பீரியடில் பார்த்தீங்கன்னா 2001 மாநகராட்சியில் வந்து ஒரு தீர்மானமே போட்டாங்க. அந்த தீர்மானத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குடியிருப்பில் வசிக்கக்கூடிய அந்த குடியிருப்பு வாசிகளுக்கு வந்து உடனடியாக ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி இவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானம் போட்டதோட அப்படியே நிற்கிது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆணையாளர்களாக வந்து மாறி மாறி வந்து மாநகராட்சிக்கு வந்துட்டு போயிட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க முடிவு பண்ணி ஏதாவது எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்னு சொன்னோன்னா தாராளமாக இவங்களுக்கு வந்து ஒரு பட்டா கொடுக்கலாம். தெருவில் சுற்றி கூட நாய்கள் இதையும் கூட கார்ப்பரேஷன் வந்து கண்டுபிடிச்சி கொண்டு போய் அதையே பராமரிக்கிறதுக்கு உண்டான கட்டடத்தை கட்டி பராமரிச்சுட்டு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த தெருவில் சுற்றிட்டு இருக்கிறவங்கள மனநல பாதித்தவர்கள், ரெண்டாவது வந்து தெருவோரத்தில் இருக்கிறவங்கள இவங்களையும் கூட கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை வாழ வைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கி அவங்கள வந்து அமர வச்சு அவங்கள வந்து ஒரு நல்ல சூழ்நிலை கொண்டு வர்றதுக்கு உண்டான விஷயமெல்லாம் மாநகராட்சி பண்ணது, இந்த அரசாங்கம் பண்ணது. நாங்கள் கேட்குற கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, மாமன்றத்தில் தீர்மானம் போட்டாச்சு, ஒரு விலை நிர்ணயம் பண்ணுங்க, அந்த விலையும் கூட நாங்கள் கொடுத்துட்றோம், எங்களுக்கு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து பட்டா கொடுக்கணும். பட்டா கொடுத்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகளாக 42ல் சுதந்திரம் வாங்காததுக்கு முன்னாடி எங்களுக்கு வேலை கிடச்சி, எங்கள் தாத்தாவுக்கு வேலை கிடச்சிது. இன்னைக்கு 3 தலைமுறை ஆகிப்போச்சு, சுதந்திரம் வாங்கியாச்சு. இன்னி அதே சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். மழை பெஞ்சாங்க கூட பெரிய ஒரு பாதிப்பை நாங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டுருக்குறோம். அதனால் அரசு, தமிழக அரசு, மாநகராட்சி ஆணையாளர், அதே போல் வந்து மாவட்ட ஆட்சியாளர்கள் இவங்க கவனம் கொடுத்து எங்களுக்கு உடனடியாக வந்து பட்டா வழங்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணி எங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சமீபத்தில் போன வாரம் மாநகராட்சி ஆணையாளர் வந்து மத்திய மண்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி எல்லாம் நீங்கள் வாங்கன்னு இருக்காங்க. உடனே அங்கே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற உதவி ஆய்வாளர்கள்லாம் வந்து மீட்டிங் ஹால்னு சொல்லி ஒரு ஹால் இருக்குது, அந்த ஹாலில் வந்து எல்லாத்தையும் அமர வச்சுருந்தாங்க. உடனே ஆணையாளர், இப்போ இருக்கக்கூடிய ஆணையாளர் வந்து என்ன பண்ணிட்டார், உடனே வந்து கேட்டு அவங்கள எல்லாத்தையும் கீழே வர சொல்லுங்கள், கீழே வர சொல்லி பாருங்கள், இந்த அம்மாவெல்லாம் நடக்க முடியுங்களா, உட்கார முடியுமா, இவங்கெல்லாம் வேலை 42 சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வேலை வாங்கினவங்க, இவங்களையெல்லாம் வந்து ஒருமையில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஒருமையில் போமா, அதெல்லாம் போங்க, அதெல்லாம் போங்க, நான் கூப்பிட போங்க, கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லி நாயை விரட்டுற மாதிரி விரட்டியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமாங்கிறது நீங்களே வந்து சிந்திச்சு பாருங்கள். காவல் பார்த்தீங்கன்னா நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைங்கிறது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு அச்சம் இருக்குது. காவல்துறைன்னா மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் இருக்குது. காவல்துறை ஸ்டேஷன் காவல் நிலையத்துக்கு போனாங்க கூட காவல் அதிகாரி வந்து சேர் போட்டு உட்காருங்க, உங்கள் குறை என்னன்னு கேட்குறாங்க. அது கூட நாங்கள் மோசமாக போயிட்டோமா? அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணையாளர் அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு வன்மங்கிறது வந்து இந்த சமுதாய மக்கள் மத்தியில் வந்து அவர் ஒரு வன்மத்தை வந்து திணிக்கிறாருங்கிறத வந்து என் கருத்தை வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் இனிமேல் எங்கள் சமுதாய மக்களை வந்து எந்த ஒரு கொடுமைப்படுத்தாமல் எங்களுக்கு அங்கே இருக்கிற அந்த 22 வீடுகளுக்கு, ஏன்னா வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்கிறோம், வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, எங்களை எந்த தொந்தரவும் பண்ணாமல் எங்களுக்கு அந்த 22 வீட்டில் பட்டா வழங்கணும்னு சொல்லி தமிழக அரசையும் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களையும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களையும் பணிவாக நான் கேட்டுக்கிறேன். வணக்கம்.
இன்னைக்கு சிஎம்சி காலனிலேருந்து எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, எவ்வளோ மனுக்கள் கொடுத்தீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிஎம்சி காலனியில் வந்து அந்த 22 வீடு, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த 22 வீடுனுடைய வாரிசுதர்கள், அந்த குடியிருப்பு வாசிகள் 22 வீட்டுக்காரங்க வந்து இண்டிவிஜுவலாக தனித்தனி மனுவாக வந்து இன்றைக்கி கலெக்டர்கிட்ட பார்த்து கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்குறோம். கலெக்டர் வந்து அதை கவனமாக கேட்டார். நாங்கள் விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். உடனே ஆணையாளர் அந்த கமிஷனர் செக்ஷன்லேருந்து கூப்பிட்டாங்க. அந்த அதிகாரி வர சொன்னாங்க. அந்த அதிகாரிகிட்ட பேசினாருங்க, என்னென்ன கவனம் கொடுக்க சொன்னாங்க. நாங்கள் எங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாங்கிற விஷயத்த ஒரு மனுவாக வந்து அந்த அதிகாரிகிட்ட வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம், உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது குறித்து தமிழக முதல்வருக்கு மனு அனுப்பியிருக்கீங்களா?
தமிழக முதல்வருக்கு நாங்கள் மனு அனுப்பியிருக்கிறோங்க. அவங்ககிட்டருந்து இன்னும் எங்களுக்கு எந்த ரிப்ளையும் வரலை.
அம்மா சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க?
காந்திபுரத்துலேருந்து வந்திருக்கோம்மா. எங்களுக்கு வீடு வேணுங்க, அதனால வந்திருக்கிறோம்.
இங்கே வந்து யாரை பார்த்தீங்க?
கலை கட்ட
கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துருக்கீங்களா?
ஆ, கொடுத்துருக்குங்க.
சரி, என்ன சொல்லியிருக்காங்க?
பண்ணுறோன்னு சொல்லியிருக்கு.
வணக்கங்க. நாங்கள் சித்தாபுதூர் சிஎம்சி காலனி குடியிருப்பு காலனியிலேருந்து வந்திருக்கிறோங்க. எதுக்கு வந்தோன்னா, இன்றைக்கி கலெக்டர்கிட்ட மக்கள் குறை தீர்ப்பு மனு கொடுத்துட்டு எங்களோடது கோரிக்கை, அதாவது கிட்டத்தட்ட 80 வருடங்களாக நாங்கள் குடியிருக்கிற குடியிருப்பு காலனியை எங்களுக்கு பட்டா பண்ணி கொடுக்கணுங்கிறத ஒரு கோரிக்கை அவங்களுக்கு முன்னிறுத்தி இருக்கிறோம். அத்தோடு அவர் கேட்டுட்டு எங்கள் கோரிக்கைகளை விசாரிச்சுட்டு எங்களுக்கு நியாயமான தீர்ப்பு, சாதகமான பதில் வர்றதாக அவர் வந்து எங்களுக்கு வந்து உறுதியளிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 80 ஆண்டு காலமாக நாங்கள் இங்கே இருந்தாலும் ஒரு 10-15 வாட்டி நாங்கள் எங்களோட ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்றிருக்கிறோம். அதுக்கும் கூட எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாதுங்க. இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுக்கு வந்து உரிய ஒரு இதை கொடுக்கணும். இல்லைன்னா இந்த வாட்டி வாக்குரிமையை செலுத்துறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இல்லாமையே நாங்கள் வந்து வாழ்ந்துருவோம். எங்கள் ஓட்டு உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய நியாயமான கோரிக்கையை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும். இதுதான் எங்களது முக்கியமான கோரிக்கையும் கூட.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.